தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மொழிகளில் தெலுங்கு, கன்னடம், கேரளா என்று ஒரியா மொழி போன்றவரை அங்கே அந்தந்த மாநில மொழி ரீஜினல் லாங்குவேஜில் தேர்தல் ஆணையம் விவரங்களை கொடுக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆங்கிலத்தில் கொடுப்போன்றாங்க. இது ஒரு மறைமுக தாக்குதல். தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை மறைமுகமாக தாக்கி வந்தது. இப்பொழுது நேரடியாக தாக்க ஆரம்பித்திருக்கிறது. எதற்காக தமிழ் படிவங்கள் கொடுக்கப்படவில்லை? உடனடியாக தேர்தல் ஆணையம் நாங்கள் அனுப்பும் செய்தியும் தமிழில் அனுப்புவோம், அவர்கள் கொடுக்கும் விவரங்களும் தமிழில் கொடுக்க வேண்டும். இதுதான் நாங்கள் சொல்லுகின்ற புகார். எழுத்துப்பூர்வமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் திரு தங்கபால் அவர்கள் முன்னாள் தலைவர் தலைமையில் தேர்தல் ஆணையத்திடம் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறார்கள். இது புகார் மனுவாக பதிவு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, எங்கள் கட்சியில் என்ன பிரச்சனையோ அதை நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ பாஜகவுக்கு ஆதரவாகவோ யாராவது பேசினால் அந்த புகாரை எங்கள் தலைமையிடம் தெரிவித்து விட்டோம். நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளும் எங்களுடைய தோழமை கட்சிகளும் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம். உள்கட்சி விவகாரத்தில் தயவு கூர்ந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்த வேண்டாம் என்று வேண்டுகோளை வைக்கிறேன். ஏனென்றால் ஏற்கனவே நடவடிக்கைக்கு நாங்கள் பரிந்துரை செய்துவிட்டோம். தமிழ்நாட்டு மக்களை எந்த விதத்திலும் தலைகுனிவு ஏற்படுத்துவதோ, தமிழ் மண்ணை தலைகுனிவு ஏற்படுத்துவதோ, தமிழ்நாடு அரசு மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லுவதோ உண்மையான தோழமை கட்சியான congress பேரியக்கம் அது யாராக இருந்தாலும் அனுமதிக்காது. அந்த வகையில் 2-3 தினங்களாக பத்திரிகையில் நாங்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பதிவு செய்து வருகிறோம். தோழமை கட்சிகள் இதை தோழமை நட்போடு சொல்லுகிறேன், இதை இதோடு விட்டுவிட வேண்டும், இதை பெரிதுபடுத்த வேண்டாம்.
மாணிக்கம் தாகூர் கூட வந்து இப்ப அதை பொதுவெளியில தான் அதை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த விஷயத்தை.
அதுக்கு தான் இப்போ சொன்னேன். நான் இப்போ பொதுவெளியில் தான் சொல்கிறேன். நானும் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதற்கு நாங்கள் பரிகாரம் தேடுவதற்கு பத்திரிகை வாயிலாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம், புகார் அளித்திருக்கிறோம், நடவடிக்கை எடுப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். இதை தோழமை கட்சிகள் பெரிதுபடுத்த வேண்டாம். இது யாருக்கும் நன்மை கிடையாது.
இது சங்கடத்தை தான் மேலும் மேலும் ஏற்படுத்தும். ரைட்.
சார், பாஜகனுடைய இளைஞரணி தலைவர் congress எம்பிக்கள் குறித்து ஒருமையிலையும் அவதூறுகள் புள்ளியும் அவர் பேசியிருக்காரு.
அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது அவர் பேசுகிறார். ஒரு ஒரு தாய் தந்தையும் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார்களோ, அரசியல் தலைவர்கள் எப்படி வளர்க்கிறார்களோ அப்படி தான் பேசுவாங்க. அவங்க கட்சியில் சொல்லி கொடுக்கறது அது ஒருமையில் பேசுங்க, மரியாதை இல்லாமல் பேசுங்க, அதனால் அதை பேசுகிறார் அவர்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல திமுக கூட்டணியில அந்த சலசலப்பு இருக்குன்றத வெளிப்பட்டது அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, ஒரு சலசலப்பும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி சமுத்திரம் போன்றது, கடல் போன்றது. சில அலைகள் அடைக்கத்தான் செய்யும், அலைகள் ஓயாது, ஆனால் அடங்கிவிடும். ஆகவே இது சமுத்திரம் போன்ற கடல் போன்ற இந்தியா கூட்டணி என்பதில் சிறிய சிறிய அலைகளும் பெரிய பெரிய அலைகளும் அடிக்கத்தான் செய்யும், ஆனால் ஓய்ந்துவிடும். இதில் பிரச்சனை ஏதும் இருக்காது,
தோழமை கட்சியினுடைய இந்த கருத்து வந்து கூட்டணிக்கான அந்த பலம்ன்றதுல ஒரு சிக்கல் வந்ததுக்கான வாய்ப்பு.
ஒரு சிக்கலும் கிடையாது. பலமா இருக்கும், வலிமையா இருக்கும். ஜனநாயகம் என்பது இந்தியா கூட்டணியில் தான் இருக்கு. ஜனநாயகம் என்பது திமுக தலைமையிலான தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்தியா கூட்டணியில் வலிமையாக ஜனநாயகம் இருக்கு. ஜனநாயகம் என்னன்னா டைலாக், டைலாக்னா என்ன? பேசுறது, பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதனால வந்து குறை சொல்வதோ குற்றம் சொல்வதோ இல்லை. அவர் அவர்களுக்குரியதை பேசுறாங்க. டைலாக் அது பேச்சு உரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, எல்லா உரிமையும் இருக்கு. அந்த உரிமையின் அடிப்படையில் பேசுறாங்களே கண்டி கூட்டணியில எல்லளவும் எந்தவித பாதிப்பும் வராது. அதே போன்ற 4.5 ஆண்டுகளாக நடக்கின்ற ஆட்சி மீது ஒரு சிறிய கல் எறிந்தாலும் அதற்கு எதிர்வினை தோழமை கட்சிகள் ஆற்றும்.
இல்லை, இப்ப அதிமுக பொதுச்செயலாளர் வந்து திமுக கூட்டணி விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. கடந்த 10 வருஷமா வந்து இன்ஜின் இல்லாத கார் மாதிரி பயணிக்குது, கூட்டணிக்கிற லாரி தான் இழுத்துட்டு போகுது, விரைவில் அதுவும் ரிப்பேர் ஆகும்னு சொல்லி விமர்சனம் முன்வைக்கிறாங்க.
வலிமையான பைலட் இருக்காங்க எங்க இன்ஜினை இயக்கிறதுக்கு. டெல்லியில 2 பைலட் இருக்காங்க, ஏர்பஸ் A380 மாதிரி. ஒருத்தர் ராகுல் காந்தி, இன்னொருத்தர் மல்லிகார்ஜுன கார்கே. இங்க வலிமையான ஒரு பைலட் இருக்காரு, அவர் தான் மு க ஸ்டாலின். 3 பேரும் சிறப்பாக தமிழ்நாட்டை இயக்கிட்டு இருக்காங்க. இதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு வெயிட் பண்ணி பார்க்குறாரு, யாராவது வருவாங்களா, காத்துட்டே இருக்காரு, கதவை திறந்து வச்சுட்டு. யாரும் போக மாட்டாங்க அங்க. அந்த விரக்தியின் விளிம்பில் அவர் இருக்கார்.
இப்போ குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணுமா, வாய்ப்பு கொடுப்பீங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு எம்எல்ஏக்கு வந்து நேற்று வந்து செக் பவுன்ஸ் கேஸ்ல வந்து தண்டனை விதிச்சிருக்காங்க. அப்ப அதெல்லாம் குறித்து ஆய்வு செய்து வேட்பாளர் தேர்வு செய்யணும்.
நாங்கள் அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்கறதில்ல. ஓகே.
இன்றைக்கு விருப்பம் கடைசி நாள்.
விருப்ப மனு என்ற கடைசி நாள் கோரிக்கைகள் வந்து கொண்டிருந்தா இன்னும் ஒரு வாரம் நீடிக்க வேண்டும் என்று அதை தலைவரோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். மாலை அதை நீடிக்க முடியுமா இல்லை இதோடு முடித்துக் கொள்ளுகிறோமா என்ற அறிவிப்பை செய்வோம்.